அம்மா வணக்கம். அத சாரிம்மா. அதாவது இதை நான் செஞ்சது காரணமே வந்து இந்த இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நமக்குள்ளே பொருத்தி பார்த்தோன்னா கண்டிப்பாக துக்க நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக நடக்குதுங்கம்மா. அதனால இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம மு முக்கியமாக பிறவி அறுத்துக்கிறோமோ இல்லை இப்போ துக்கம் இல்லாமல் வாழறதுக்கு ஒரு பெரிய குறிப்பு தான்மா இது. இது வந்து நான் அங்கே ஆத்ம ஞான கூடத்திலே வச்சுருந்தாங்கம்மா. சொன்னேன். இது வந்து எப்படின்னா கைவல்யத்தில் வந்து குரு வந்து சிஷ்யனுக்கு ஒரு பாட்டு சொல்றாருமா. உன்முகம் போல் கண்ணாடிக்குள் ஒரு முகம் கண்டார் போல, உன்முகம் போல் கண்ணாடிக்குள் ஒரு முகம் கண்டார் போல, சின்மய வடிவின் சாயை சித்து போல் புத்தி தோன்றும், நின் மனோ விருத்தியானது அந்த நிழல் வழியாய் உலாவும், இதைத்தான் மகனே ஞானம் என்பர்னு சொல்றாருங்கம்மா. இந்த பாட்டை வந்து கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம்மா. ஃபர்ஸ்ட் வந்து கண்ணாடி காமிச்சாங்க. கண்ணாடியில ஒரு ஒளியை அடிச்சாங்க. அந்த ஒளி பட்டு என்ன ஆச்சுன்னா பிரதிப பிரதிபிம்பிச்சு ஒரு ஒளி வந்துச்சு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா டார்ச் லைட் இல்லைன்னா அந்த ஒளி வருங்களாமா? வராது. அப்ப டார்ச் லைட்னால தான் அந்த எதிரொலிச்ச ஒளி வந்துச்சு. இதையும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இது ஆத்மா, அதாவது நமக்கு குரு மூலியமா காமிச்சு கொடுத்த சின்மய ரூபன், ஆஹ் அவரே நமக்கு வந்து ஆத்மா. இந்த பல்பு இதை சுத்தி ஒரு கலர் காகிதம் மாதிரி கலர் கலரா போட்டிருக்காங்க. இப்ப இந்த வெளிச்சம் அந்த கலர் காகிதத்தை வந்து நம்ம மனம்னு எடுத்துக்கலாம். அதாவது இதுல வந்து அந்த கரணம் சொல்றாங்கம்மா, நம்ம மனம்னு எடுத்துக்கிறோம். இந்த மனத்துல என்ன ஆகுது, இந்த ஆத்மாவுடைய பிரதிபிம்பம், அதாவது அதனுடைய சாயை வந்து பட்ட உடனே அது என்ன நினைச்சிக்குது அப்படின்னு சொன்னா, இந்த வெளிச்சம் வந்து தாங்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்ற ஒரு அறியாமை தான்மா. ஆனா முழுக்க முழுக்க அந்த வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சுன்னா ஆத்மாவால தான் வந்துச்சு. அந்த ஆத்மா இல்லைன்னு சொன்னா இந்த உடல் இயக்கமே இல்லை. ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா அந்த ஆத்மாவோடைய பிரதிபிம்பம் வந்து நம்ம மனசுல பிரதி எது இது பிரதிபிம்பிச்ச உடனே மனம் என்ன நினைச்சிக்குது, நான் தான் இயங்குறேன், நான் தான் செய்யறேன், இது என்னோட பொருள், இது என்னோட குழந்தைங்க, என்னோட என்னோட நான் எனதுன்ற எண்ணத்தை வந்து அது உற்பத்தி பண்ணிக்குதுமா. இதுவே வந்து பிறவி சூழலை நம்ம சிக்க வைக்கிறதுக்கு முதற் காரணம். இதுதான் வந்து இதுதான் முழு முதற் காரணம். இந்த அறியாமை வந்து நீங்கிடுச்சு. இது வந்து மனம்ன்றது முதல் ஜடம்மா. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உயிர் போயிடுச்சுன்னு சொன்னா மனம் இருக்குமாம்மா? உடம்பும் இல்லை மனமும் இல்லை, ரெண்டுமே ஜடம்தான். ஆனா இந்த ஆத்மாவுக்கு எப்பவுமே அறியும் தன்மை உண்டு. அது வந்து பிரதிப பிரகாசிக்கும் பொழுது அதுல பிரதிபிம்பிச்சா அந்த மனம் என்ன செய்து நான் தான் இயங்குறேன்ற ஒரு அறியாமை பெற்று அதோடைய அந்த சாய் அது அதுவும் அறியும் தன்மையை பெற்று இயக்கமும் பெறுது. அதனால என்ன நினைச்சுக்குது, நான் நான்ற எண்ணம் மட்டும் அதுகிட்ட வந்துட்டே இருக்கு. இதுவே வந்து அறியாமை, அஞ்ஞானம். இதை வந்து குரு வந்து விளக்குறாருங்கம்மா. இன்னும் மேற்கொண்டு போகணும்னு சொன்னாக்கா இந்த ஆத்மாவுக்கும் நமக்குள்ள தோன்ற எண்ணங்கள் துக்கங்கள் எதுக்குமே சம்பந்தமே கிடையாது. அது வந்து நமக்கு முழுக்க முழுக்க நிர்சலனமான ஆனந்த வஸ்து நம்ம கிட்ட இருக்கு. ஆனா வந்து நம்ம அந்த துக்கப்படுறதுக்கும் சலனப்படுறதுக்கும் ஆஹ் சிந்திக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனம்தான். அந்த ஒரு அறிவை நம்ம பெற்றுட்டோம்னு சொன்னாக்கா கண்டிப்பா நமக்கு அந்த ஜீவத்தன்மை, இப்ப இந்த பிரதிபிம்பிச்சோடனே நானுன்னு எண்ணம் வருதுல்ல, அப்பதான் நம்ம ஜீவன்ற பேரை பெறும். அப்ப அந்த எண்ணம் இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த அறிவை நம்ம பெற்றோம்னா நம்ம இயக்கத்துக்கு முழு முதற் காரணம் சின்மய ரூபமான இறைவன் தான் அப்படின்னு நம்ம அந்த எண்ணத்தை கொண்டு இருந்தோம்னா கண்டிப்பா அந்த ஜீவத்தன்மை போய் துக்கம் போயிட்டு கண்டிப்பா பிறவி பிணியை அத்துக்கலாம். இதை எனக்கு சொல்லறதுக்கு வரல. அடுத்து இதை மேற்கொண்டு ஒரு ரொம்ப குழப்ப வேண்டாமா, இதையும் சும்மா சொல்லிடுறேங்கம்மா. ஆஹ் இது பின் மேலே சுத்தி நான் வந்து மூணு கலர்.